அஞ்சு லட்சம் கொடுத்தா கடையை காலி பண்ணுறேன், இல்லைன்னா கடையை காலி பண்ண முடியாது. பிரச்சனை நம்ம எதிர்கொள்ளும் போது சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு வந்து எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாது.
அப்படின்னு என்னோட கடையை வா அவங்க வேலைக்கு வழக்கு
வழக்கு போட்டது வந்து அவங்க காலி பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வழக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அவங்கள காலி பண்ணால் நீங்கள் இன்னொரு வழக்கு போடணும். ஏப்ரல் இருபத்தி ஒம்போதாம் தேதி எனக்கு நோட்டீஸ் கிடைக்கிற மாதிரி பண்ணார். முப்பதாம் தேதி நான் ஆஜராகிற மாதிரி பண்ணார் கோர்ட்டுக்கு. ஸோ ஏன்னா மே மாதம் ஃபுல்லாக கோர்ட் லீவில் இருக்கும்.
ஒரு அஞ்சு நாள்
எப்போ பாரு இதை எப்படி நான் வந்து அவனை எழுதியிருப்பேன், எப்படி பண்ணுவேன், நம்ம எடுக்கிறோமோ அதே ஆயுதத்தை அவனும் எடுப்பான்ல.
ஆயுதம்
அப்போ அந்த ஆயுதம் நம்மளையும் குத்தோம்ல. வக்கீல் அவரோட அசிஸ்டண்ட்டு ஒரு ஒரு ஜம்பாலுமே கூட்டின்னு வந்துட்டார் உள்ள. ஸோ ஆர்டிஓ உங்ககிட்ட எல்லா பவர்ஸும் இருக்குது. நீங்கள் நினச்சா முனிசிபல் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்தாலுமே தள்ளுபடி ஆகிடும். ஒரு ஆர்டிஓக்கே சட்டம் தெரிந்த அந்த ஆக்ரோஷம் காலி பண்ணியே அவன் ஏன்னா இது அப்படி தான் தீர்வு.
இல்லை வந்து நான் வச்சு வக்கீலை ப்ரொமோட் பண்ண மாதிரியும் இருக்கும்.
எல்லாம் கால் பண்ணுறவங்களாம் நல்ல வக்கீல்.
என்கிட்ட கேட்குறீங்க நல்ல வக்கீல்.
நீங்கள் வந்து லாயரை வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அது சிவில் வழக்காக இருந்தாலும் சரி, நீங்களே உங்கள் வழக்கை நீதிமன்றத்தில் நின்று நீங்கள் ஜெயிக்கலாம். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Tolet RealEstate சேனலுக்கு எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஞ்சு லட்சம் கொடுத்தா கடையை காலி பண்ணுறேன், இல்லைன்னா கடையை காலி பண்ண முடியாது அப்படின்னு என்னோடய கடையை வாடகை எடுத்தவர் என் மீது ஒரு மான நஷ்டீடு வழக்கு தொடர்ந்தார். அதை நான் புதிய வாடகைதாரர் சட்டத்தின் மூலமாக ரெண்டே மாதத்தில் இந்த வழக்கை ஜெயிச்சுட்டு, அது ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் அவரையும் வந்து முறைப்படி சட்டப்படி அவர் அந்த கடையிலேருந்து வெளியேற்றிட்டேன். இது எப்படி நான் பண்ணேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் முழுமையாக நான் பேச போகிறேன். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, இதை நான் ஒரு தனி மனுஷனாக இருந்து தான் சாதிச்சிருக்கேன். இது பின்னாடி எனக்கு ஒரு சட்ட ஆலோசனரோ இல்லை வந்து ஒரு லாயரோ யாரையும் வச்சு நான் வந்து இந்த வழக்கை ஜெயிக்கல. நான் ஒரு தனி மனிதராக எனக்கு வந்து சட்டம்னா என்னதுன்னு தெரியாத இடத்துலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி சட்டத்தை பற்றி முழுமையாக பேசுகிற அளவுக்கு ஒரு அளவு அறிவு வளர்ந்துருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக வந்து புரியும். நான் வந்து ரொம்ப விளக்கமாக தான் சொல்ல போகிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து முழுமையாக புரியும். பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளும் போது சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு வந்து எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாது. அதனால் சின்ன சின்ன விஷயங்களை வந்து தான் நான் நிறைய பேசவும் போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். முதல்ல இந்த வீடியோவில் பாருங்கள், இதில் தெரியுறது தான் என்னோடய வாடகைக்கு விடப்பட்ட கடைகள். இந்த கடைகள் வந்து எனக்கு அதாவது கோவிட் டைமில், கோவிட் ஸ்டார்ட் ஆன அதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து எனக்கே கடை தேவைப்பட்டது. ஸோ எனக்கே ஒரு ஐடியா வந்தது, ஏன் நம்மளே வந்து ஒரு இந்த கடைங்களை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டோர்ஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆலோசனை ஆலோசனை வந்தது. ஸோ அதனால் என்னோடய கடை வாடகை எடுத்த மூன்று கடை வாடகைக்காரருக்கும் எனக்கே கடை தேவைப்படுது அப்படின்னு என்னோடய கடையை எடுத்தவங்ககிட்ட நான் மூணு மாதம் டைம் கொடுத்தேன். ஆனாலும் அவங்க மூணு மாதம் பத்தாதுன்னு சொன்னதால் மூணு நாலு மாதமாக கொடுத்தேன். சரின்னு சொன்னாங்க, அவங்களும் பார்த்துட்டாங்க. அதில் ரெண்டு கடைக்காரங்க பிரச்சனை பண்ணல, அவங்க காலி பண்ணிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் எனக்கு நண்பர் சொல்லி அறிமுகம், எனக்கு நல்லா தெரிஞ்ச நண்பர் அவர். அவர் மட்டும் நான் காலி பண்ணிடுறேன், இவங்கெல்லாம் காலி பண்ணோன்னா நான் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்தார்.
நானும் வந்து சரி நம்ம நண்பர் தானே இவர், இவர் காலி பண்ணுறாரு, இவர் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே கடை கிடச்சிச்சு, அவங்களுக்கும் சிரமம் இல்லாமல் போயிட்டாங்க. இவர் மட்டும் ரொம்ப நாளாக காலி பண்ணாமல் அவங்களாம் காலி பண்ணோடனே அவர் வந்து வெளியே இருந்து ஆட்கள்லாம் கூட்டின்னு வந்து எல்லாருக்கிட்டையும் மத்தியஸ்தம் பேச ஆரம்பித்தார். ஸோ இந்த மாதிரி மத்தியஸ்தம் பேசுறது எனக்கு வந்து முதல் முறையாக இருந்தது. அவர் வந்து பஞ்சாயத்து தலைவரையே கூப்பிட்டு வந்தார். அவரும் வந்து அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணார். சட்டத்தோட முழு இது தெரியாதால் நான் வந்து கடைக்கு போகிற மின்சாரத்தை துண்டித்தேன். இது தவறு தான், ஆனாலும் எனக்கு வந்து அப்போது இதுக்கு வழி தெரியல அவர் காலி பண்ணுறதுக்கு. ஸோ அதை பண்ணேன். அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தார். ஸோ முதல் முறையாக நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகிறேன். என்னோடய வாடகைதாரர் வந்து எனக்கு கொடுத்த பரிசு. ஸோ முதல் முறையாக நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அங்கே வந்து போலீஸ் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, போலீஸ் வந்து முதல்ல இதில் வந்து தலையிடவே கூடாது. ஏன்னா சிவில் மேட்டரில் போலீஸ் தலையிடவே கூடாது. இருந்தாலும் தலையிடுறாங்க அப்படின்னா அங்கே வந்து அவங்களுக்கு ஆதரவான ஆட்கள் இருந்திருப்பாங்க, அவங்க வந்து சிபாரிசின் பேரில் வந்திருப்பாங்க. ஸோ அது நான் எதிர்பார்த்த மாதிரி அங்கே போனோடனே என்னோட கடை வாடகையாளர் ஒரு வக்கீலை வச்சுருந்தார். அந்த வக்கீலுக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கும் ரொம்ப நெருக்கம் மாதிரி தெரிஞ்சது அந்த உரையாடலை நம்ம பார்த்த வரைக்கும். அப்போ சப் இன்ஸ்பெக்டர் வந்து இல்லைங்க நீங்கள் வந்து டைம் கொடுங்க, உடனே காலி பண்ண சொன்னால் எப்படி, அவங்களுக்கு வந்து பதினோரு மாதம் நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, நீங்கள் ஒரு ஆறு மாதத்துலேயே காலி பண்ண சொல்கிறீங்க, அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை பற்றி போதிக்க ஆரம்பித்தார். எனக்கும் முழுமையாக தெரியல. பட் இருந்தாலும் இல்லைங்க கடை தேவைப்பட்டால் கொடுத்து தானே ஆகணும், அது இப்போ கடை உங்களுக்கே எழுதி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச இதை சொன்னேன். நீங்கள் மின்சாரத்தெல்லாம் கொடுத்துடணும் அப்படின்னாங்க. சரி நான் அதை கொடுத்துட்றேன், அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரியல ஆவேசத்தில் தான் பண்ணேன், நான் அதை பின்வாங்கிடுறேன். இப்போ அவர் எப்போ காலி பண்ணுவார்? சரி நாற்பது நாள் டைம் கொடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் ஒன் மந்த் டைம் கொடுக்குறேங்க. அவங்க ஸ்பெசிஃபிக்காக இல்லை நாற்பது நாள் அப்படின்ற மாதிரி நாற்பதுலேயே கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. நானும் சரி ஓகே பத்து நாள் தானே எக்ஸ்ட்ரா, ஓகேங்க எழுதி கொடுங்க சொன்னால் அவங்களும் எழுதி கொடுத்தாங்க. நானும் எழுதி வாங்கினேன். அவர் கொடுத்த கெடுவும் முடிஞ்சிடுச்சு. அவர் வந்து காலி பண்ணல. இதுக்கு நடுவில் இடையில நான் வந்து வக்கீல் நோட்டீஸ் ஒன்று கொடுத்தேன் அவருக்கு. அதாவது இந்த போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வக்கீல் நோட்டீஸ் ஒன்று கொடுத்தேன், முறைப்படி நீங்கள் காலி பண்ணால். அதுக்கும் அவரும் வந்து இல்லை இல்லை நான் வந்து நான் காலி பண்ணிடுறேன், திடீர்னு காலி பண்ண சொன்னால் நான் எப்படி அப்படின்னு சொல்லி அப்படி தான் வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தேன். அவரும் ரிப்ளை கொடுத்துருந்தாரு. அது முடிஞ்சிடுச்சு. கரெக்டாக அந்த அக்ரி நாற்பது நாள் முடிஞ்சோடனே அவர் வந்து எனக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சார். நீங்கள் வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தா தான் நான் கடையை காலி பண்ணுவேன், இல்லைன்னா கடையை காலி பண்ண முடியாது, இதனால் எனக்கு வந்து நஷ்டீடு ஏற்படுது அப்படின்னு, அந்த நஷ்டீடு நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் நான் வந்து காலி பண்ணுறேன் அப்படின்னு. அவர் வச்சுருந்தது போண்டா கடை விட்டேன். அந்த போண்டா கடையில் என்ன வருமானம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து நஷ்டீடு அப்படின்றாரு. அது எந்த வகையில் அஞ்சு அஞ்சு லட்சம் நஷ்டீடுன்னு தெரியல. அதனால் வந்து வழக்கு தானே, அவரும் அஞ்சு லட்சம் கேட்டார், சட்டப்படி சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வழக்கு தொட்டார். எப்போ போட்டாருன்னா அந்த பத்து நாள் முடிஞ்சு நான் இதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஏப்ரல் இருபத்தி ஒம்போதாம் தேதி எனக்கு நோட்டீஸ் கிடைக்கிற மாதிரி பண்ணார். முப்பதாம் தேதி நான் ஆஜராகிற மாதிரி பண்ணார் கோர்ட்டுக்கு.
ஸோ ஏன்னா மே மாதம் ஃபுல்லாக கோர்ட் லீவில் இருக்கும். ஸோ அதனால தான் அவர் நாற்பது நாற்பது நாள் கேட்டது எதுக்குன்னா இதுக்கு தான். எனக்கும் அதுதான் சட்டம்னா புதுசு. ஸோ ஒரு வக்கீலை போய் பார்க்கணும். ஸோ வக்கீலை போயிட்டு நான் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு வக்கீலை, எங்கள் ஊர் பொன்னேரியில் இருக்காங்க, அவர் தான் ரொம்ப ஃபேமஸ். அவர்கிட்ட போனேன், ரொம்ப அழகாக பேசினார். இந்த சட்டத்தை வந்து எல்லாத்தையும் இது இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், அது ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் நான் எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் சொல்ல முடியாது, சட்டம் வந்து கேஸ் போட்டால் அது போயிட்டே இருக்கும், அது எப்படிலாம் பண்ண முடியாது, நீங்கள் வந்து இப்போ ரிப்ளை கொடுத்து தானே ஆகணும், சட்டம் இப்போ உங்கள் உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்கா நீங்கள் ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் ரிப்ளை கேஸ் நம்ம பக்கம் ஜெயிக்குமா? நான் நிறைய கேள்விகள் கேட்டேன். ஏன்னா எனக்கு அடிப்படை சட்டம் தெரியல. அப்போது அந்த வக்கீல் வந்து என்னை வந்து இல்லைங்க இந்த கேஸு ஜெயிக்குமான்னு இந்த வழக்கு போட்டிருக்காங்க, இது ஜெயிச்சு அப்போ கேஸ் வந்து இப்போ அவங்க தோத்துட்டாங்கன்னா இப்போ அப்போ காலி பண்ணுவாங்க, இல்லை அதுக்கு நீங்கள் இன்னொரு வழக்கு போடணுன்னாரு. என்ன இது, அவங்க கேஸ் போட்டால் மறுபடியும் நான் ஒரு வழக்கு போடணுமா அப்படின்னு? நீங்கள் வழக்கு போட்டால் தான் அவங்கள காலி பண்ண முடியும். அவங்க வேலைக்கு வழக்கு போட்டது வந்து அவங்க காலி பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வழக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அவங்கள காலி பண்ணால் நீங்கள் இன்னொரு வழக்கு போடணுன்னாங்க. இது எல்லாமே ரொம்ப குழப்பமாக இருக்குது. எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. என்னடா அது, நம்ம கடையை கொடுத்துட்டு நம்ம வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டின வீடு அது, ரொம்ப லோன்லாம் போட்டு அவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டின வீடு இப்போ நம்ம வீடு வந்து பறி போகிற மாதிரி இருக்கா? அதுக்கு வந்து நானே இன்னொருத்தனை கேஸ் போட்டு தான் வெளியே தள்ளணுமா? அது வரைக்கும் அவங்ககிட்ட வாடகை வாங்க முடியாதா? இந்த எல்லா விஷயமுமே என்னோடய மனசில் அப்படியே போயிட்டே இருந்தது. எனக்கு இந்த தூக்கமே வரலை. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். முப்பதாந்தேதி கோர்ட்டு லீவ் போயிடுது. இந்த மன உளைச்சல், ஏன்டா இந்த கடையை அவனை கூப்பிட்டோம், அவனுக்கு சிபாரிசு பண்ணவங்களெல்லாம் கூப்பிட்டேன், அவங்களும் வந்து அவர்கிட்ட எல்லாம் பேசிட்டாங்க, அவங்க சொந்தக்காரங்களே அவங்கெல்லாம். இவர் ஜென்யூனாக உனக்கு டைம் கொடுத்துருக்காரு, உடனே எல்லாம் காலி பண்ண சொல்ல, அப்படியே உனக்கு அஞ்சு மாதம் டைம் கொடுத்துட்டாரு, கடை தேவைப்பட்டால் கொடுத்து தான் ஆகணும் நானும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் வந்து இல்லை முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இழுபறி பண்ணார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நம்மள நிறைய பேர் சந்திக்கலாம். ஒரு மன உளைச்சல் இது பேர் தான். ஏன்னா நம்ம கடை நம்மளை நமக்கு உரிமை இருக்குன்ற ஒரு விஷயம் நமக்கு உரிமை இல்லைன்றது ஒரு சட்டம் வந்து நமக்கு ப்ரூவ் பண்ணுது. இது வந்து மனசில் அப்படியே போயிட்டு இருந்து நான் தினமும் தூங்குனதே கிடையாது. ஒரு அஞ்சு நாள் இருக்கும். எப்போ பாரு இதை எப்படி நான் வந்து அவனை எழுதியிருப்பேன், எப்படி பண்ணுவேன். அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் ஆலோசனை கேட்பேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ கொஞ்சம் பேர் வந்து சொல்லு, நம்ம ஆளை வச்சு தூக்கிடலாம், அவனை வந்து மிரட்டி இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அது ஏன்னு தெரியல. நான் சொன்னேன், நம்ம எந்த ஆயுதம் நம்ம எடுக்கிறோமோ அதே ஆயுதத்தை அவனும் எடுப்பான்ல, அப்போ அந்த ஆயுதம் நம்மளையும் குத்தும்ல, நமக்கு அது தேவையில்லை. நம்மளே வந்து தேவையில்லாமல் அவனுக்கு வந்து ஒரு வழி காட்டியாக இருக்கக்கூடாது. இந்த வழியில் இந்த வழியை நான் எடுத்திருக்கேன், நீ அதே எடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வேணாம்னு சொன்னேன். வேணாம், இதுக்கு வேறு என்ன பண்ணலாம், சட்ட ரீதியாக என்ன பண்ணலாம், பெரிய ஃபோர்ஸ் எதனா பண்ணலாமா, மினிஸ்டர் லெவல்ஸில் எதனா பேசலாமா? வேணாம்.
இல்லை. அதுக்கப்புறமா அதுவும் ட்ரை பண்ணேன். ஒரு எனக்கு தெரிஞ்ச கவுன்சிலர்ஸ் அவங்களெல்லாம் கூட பேசினேன். அவங்க வந்து கொஞ்சம் செலவாகும் பண்ணிடலாம், போலீஸ்கிட்ட போலீஸ்க்கு அப்படி ஆகும், இவ்வளோ கொடுத்தா போலீஸை வச்சே பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம். அவங்ககிட்டலாம் பேசும்போது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இல்லை அவங்கெல்லாம் வந்து இது ஏமாற்று வேலை மாதிரி எனக்கு புரிஞ்சுது. எனக்கு மைண்டில் வரல, இல்லை இதெல்லாம் தப்பான விஷயம். மறுபடியும் வந்துட்டேன், எனக்கு எந்த அரசியல்வாதி எதுவும் வேணாம். ஏன்னா அந்த அரசியல்வாதியை நான் நம்புகிற மாதிரி இல்லை. அவர்கிட்டயுமே அவர்கிட்ட யார் தெரியுது அப்படின்ற ஒரு கேள்விக்கு நான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மன உளைச்சலை நான் வந்து இன்டர்நெட்டில் நிறைய தேட ஆரம்பித்தேன். பார்த்தா சட்டம் சட்டம் என்ன இருக்குது இதை பற்றி எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு பார்த்தேன். எதுவுமே அப்போது இன்டர்நெட்டில் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் சொல்லும் போது இன்றைக்கி நிறைய வீடியோஸ் இருக்குது. இன்றைக்கி யூடியூப்பில் புதிய வாடகைதார சட்டத்தை பற்றியே இருக்குது. அந்த புதிய வாடகைதார சட்டம் இருக்குன்றதே முதல்ல எனக்கு தெரியணும்ல. அப்போ நான் யூடியூப்பில் நிறைய தேடுறப்போ எனக்கு எதுவுமே கிடைக்காத உளைச்சல. அப்போது வந்து நான் என்ன பண்ணேன், லாயர்ஸ் ஃபாரம்னு ஒன்று இருக்கும், அந்த இடத்துல போயிட்டு வழக்கறிஞர்கிட்ட சந்தேகங்கள் கேட்கலாம் அப்படின்னு இருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட போய்ட்டு என்னோடய வழக்கை பற்றி விவரித்து இதை நான் எப்படி எனக்கு எப்படி இதில் வெளியே வர்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அதில் போட்டுட்டு அந்த ஃபார்மில் போட்டோன்னே மறுநாள் காலையில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு ஏழரை மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் வந்து சென்னையில் ஹைகோர்ட் லாயர். அவர் வந்து, சார் உங்கள் இதை பார்த்தேன், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன், நேரவே உங்கள் நம்பர் இருந்தது கால் பண்ணேன். சார் உங்கள் வழக்கு ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து புதிய வாடகைதார சட்டம்னு ஒன்று இருக்குது, நீங்கள் அந்த சட்டத்தின் வழியாக நீங்கள் வந்து போனீங்கன்னா வெறும் மூணு மாதமோ இல்லை ஆறு மாதத்துலேயே நீங்கள் வந்து இந்த கேஸை வந்து இது பண்ணிடலாம், இது ரொம்ப வருஷம்லாம் வராது, இப்போ புது சட்டம்லாம் வந்திருக்கு சார் அப்படின்னு. சார் அதுக்கு பே அப்படியா சார், இது வரைக்கும் யாருமே சொல்லலையே சார், இப்படிலாம் நான் கேட்டுட்ருக்கேன். இல்லை சார், நீங்கள் வந்து இப்படி இந்த டேர்ம் வச்சு கூகுள் பண்ணி பாருங்கள், இந்த வெப்சைட்டை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த வெப்சைட்டை நோட் பண்ணி நான் போய்ட்டு ஓகே ரொம்ப நன்றி சார், டெனன்சி வெப்சைட்டை நான் முதல் முறையாக நான் சர்ச் பண்ணி நான் உள்ளே போனேன். அது வரைக்கும் சர்ச் இன்ஜினில் அது வரல. Tamil Nadu tenant act two thousand seventeen அந்த அமெண்ட்மெண்ட்டை மொத்தத்தையும் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து மொத்தத்தையும் படிக்க ஆரம்பித்தேன். சரி, நம்ம விஷயத்துக்கு நாம தான் போராடணும் அப்படின்னு மொத்தத்தையும் அலச ஆரம்பித்தேன். தரோவாயிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், அடுத்தது டெனன்சி டாட் வெப்சைட்டில் போய்ட்டு நான் ஏற்கனவே வச்சிருந்த அக்ரிமெண்ட்டை பதிவு பண்ண ஆரம்பித்தேன். அது ஆறு மாதம் தான் ஆயிடுச்சு அக்ரிமெண்ட் பதிவு பண்ணேன், பதிவும் ஆகிடுது. உடனே ஆர்டி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி என்னோடய பதிவு ஆகிடுத்து, இதுக்கு வந்து நான் வந்து டெனண்ட்டை காலி பண்ணோம் முறைப்படி அவருக்கு நான் போஸ்ட்லேயும் ஒரு லெட்டர் அனுப்பிச்சிட்டேன். அவருக்கு நான் கையில் கொடுத்தா அவர் வாங்கலை. சரி, நான் போஸ்ட்டில் வந்து வெக்கேட் பண்ண சொல்லி ஒரு நோட்டீஸும் கொடுத்துட்டேன். ஆர்டிஓ ஆஃபீஸில் போய்ட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை தபாலில் கொடுத்து முத்திரை வாங்கிட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணுவேன் டெய்லி ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி, சார் என்ன ஆச்சு, அடுத்தது அவர்கிட்ட ஆப்பனண்ட்டுக்கிட்ட பேசினேன், என்கொயரி எப்போ கூப்பிடுங்க அப்படின்னு நான் கேட்டு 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 அவங்கக்கிட்ட அந்த சிஸ்டமே இல்லை ப்ராப்பராக. பட் அவங்கள நான் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணதை விட்டுலாம். பட் ஆனால் அவங்கள வேலை செய்ய வச்சேன். நான் தினமும் போய் அவங்கள பார்த்தேன், சார் என்னாச்சு என்ன ஆச்சு அப்படின்னு. அவங்களும் வந்து சரிங்க சார், என்ன சார் உங்கள் என்கொயரி இதோ அனுப்புகிறோம் சார், நாளைக்கு போஸ்ட்டில் வந்துடும். என்ன சார் நாளைக்கு சொன்னீங்க, என்ன சார் ஆச்சு இப்படி கேட்டு கேட்டு எனக்கு என்கொயரி வந்தது. ஆர்டிஓ அளவுக்கு போல் ஆர்டிஓ அசிஸ்டண்ட்டு அவங்களே என்ன நடந்தது நம்ம பக்கம் ஒரு டாக்குமெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு கொடுங்க சார், அவங்களுக்கு கூப்பிடுங்க சார், அவங்க ஃபோன் நம்பர்ஸ்லாம் கொடுத்து அவருக்கு அதே மாதிரி என்கொயரி கூப்பிட்டு அவர் பக்கம் இருக்க நியாயம்லாம் எழுதி ரெண்டு பேரையும் ஒரு நாள் வர வச்சு ரெண்டு பேரையும் பேசி ஆர்டிஓவும் ஒரு மாதம் கொடுத்துட்டார். நான் அப்பயும் இல்லை சார், ஒரு மாதம் எனக்கு நிஜமாலே ரொம்ப ஃபார் சார், நான் பிஸ்னஸ் செய்யணும்னு நினச்சேன், அந்த இன்ட்ரெஸ்ட்டே போயிடும் போல இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் ஒன் மந்த் கொடுங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மந்த்து டிக்ளேர் பண்ணி ரெண்டு பேருக்கும் லெட்டர் கொடுத்துட்டார். ஸோ அந்த ஒன் மந்த் கழிச்சு அவர் காலி பண்ணிவிடுவார் அப்படின்னு நினச்சேன். அந்த ஒன் மந்த் கழிச்சியும் அவர் காலி பண்ணல. ஸோ அந்த கடைசி நாளுக்கு நான் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கும்போது அவரும் ஆப்போனண்ட்டும் வந்தார். அதாவது என்னோடய டெனண்ட் எங்கிட்ட கடை வாடகை எடுத்தவரும் அங்கே வந்தார். அவர் பார்த்தா வக்கீல், அவரோட அசிஸ்டண்ட்டு ஒரு ஒரு ஜம்பாலமே கூட்டின்னு வந்துட்டார் உள்ளே. நேராக அவர் வந்து அந்த அசிஸ்டண்ட்டை பேசிட்டு உடனே ஆர்டிஓ பாருங்க சொல்லுன்னா அந்த லாயர்ஸ் மொத்த பேருமே அவர் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் எல்லாருமே போய் ஆர்டிஓ பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த அசிஸ்டண்ட்டு உள்ளே போகிறாரு. அந்த ஆர்டிஓ கிட்ட பேசினோன்னே ஆர்டிஓ வந்து அந்த ஆப்போனண்ட் இருக்காரான்னு கேட்டோன்னே நானும் அங்கே இருந்தேன், என்னையும் வர சொன்னார். நான் வந்து ஆர்டிஓ கிட்ட போய் நிற்கிறேன். ஆர்டிஓ வந்து இல்லைங்க அவங்களுக்கு ஒன் மந்த் டைம் கொடுத்தோம், இல்லை அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கேட்குறாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், சார் நீங்கள் ஒன் மந்த் கொடுத்ததே நான் ஜாஸ்தின்னு சொன்னேன், நீங்கள் மறுபடியும் வந்து அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தா சொல்லிட்டோன்னே உடனே அவங்க லாயர் என்ன பண்ணார், சார் அப்படிலாம் இல்லை சார், நீங்கள் ஒன் மந்த் இல்லை சார், சிக்ஸ் மந்த்ஸ் கேட்டால் கூட கொடுத்து தான் ஆகணும். முதல்ல இது வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து வழக்காடிருக்கோம் கோர்ட்டில், அந்த முனிசிபல் கோர்ட்டில் இதை பற்றி கேஸ் போட்டுட்ருக்கு போயிருக்கு, நீங்கள் அதுக்குள்ளே தீர்ப்பு கொடுத்துட்டீங்க, நீங்கள் வந்து இந்த அப்படின்னோடனே ஆர்டிஓ என்ன பண்ணிட்டார், உடனே பயந்துட்டார். அப்படிங்களா, நீங்கள் அங்கே வழக்கு போட்டதே எங்களுக்கு தெரியாதுங்களே, தெரிஞ்சுதான் இந்த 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 விசாரணைக்கே எடுத்துருக்க மாட்டேனே இது, ஐயோ அங்கே அப்படிங்களா, சரிங்க சார் நானும் தீர்ப்பு கொடுத்துட்டேன் அப்படி சொல்லிட்டு இவர் மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆர்டிஓ வந்து அந்த வக்கீல்கிட்ட சொல்கிறாரு. அப்போ அவரும் இல்லை சார் நாங்கள் நான் டக்குன்னு சார் மன்னிக்கணும் அப்படி சொல்லிட்டு என்கிட்ட பிரிண்ட் அவுட் இருந்தது, அதை எடுத்து அவர்கிட்ட எடுத்து ஆர்டிஓ கிட்ட கையில் கொடுத்தேன். ஆர்டிஓ உங்கள்கிட்ட எல்லா பவர்ஸும் இருக்குது, நீங்கள் நினச்சா முனிசிபல் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்தாலுமே நீங்கள் ஒரு ரெண்ட் கோர்ட் விஷயமா ரெண்ட்டு விஷயமா நீங்கள் தலையிடுறதா இருந்தால் அது எந்த கோர்ட்டில் இருந்தாலும் தள்ளுபடி ஆகிடும். இதுதான் இந்த டெனன்சி ஆக்ட் டூ தௌசண்ட் செவன்டீனோட சிறப்பே சார். அதனால் அவர் முனிசிபல் கோர்ட்டில் போட்டிருக்காரு அதெல்லாம் அப்படின்னா எப்போ அது ஆர்டிஓ விசாரணை எடுத்துச்சோ அப்போ மீதி எல்லாம் எங்கே போட்டிருந்தாலும் அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகிடும் அப்படின்றது இந்த வழக்கில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற தீர்ப்பையே எதிர்த்தே எங்கேயுமே போக முடியாது சார். ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ மேல்முறையீடு பண்ண முடியாது அப்படின்றது தான் இந்த வழக்கில் இருக்கிறது. அதனால் அவர் அங்கே கேஸ் போட்டிருக்காரு, அதனால் நீங்கள் வழக்கு எடுக்க மாட்டேன் சொல்கிறது அது இல்லை சார் இந்த வழக்கோட சிறப்பு.
அப்புறம் ஆர்டிஓவும் அவருக்கு அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. இந்த பாயிண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது படித்தார். நான் சொன்னேன், சார் அது மட்டும் இல்லாமல் எனக்கு டபுள் ரெண்ட் வாடகை வேறு நீங்கள் வாங்கி தரணும், அதுக்கும் நான் எலிஜிபிளாக இருக்கேன், அது வந்து அது வந்து சட்டத்தில் இருக்கான்னு இருக்குது, அதில் இருக்குது பாருங்கள், பாயிண்டில் இருக்குது பாருங்கள், அது இருக்குது. ஆமாப்பா, அது வந்து நீங்கள் அக்ரிமெண்ட் போடும்போது அந்த பாயிண்ட்டை நீங்கள் போட்டிருந்தா தான் செல்லும் அப்படின்னு. இல்லை சார், அது அக்ரிமெண்ட்டில் போடணும்னு அவசியம் இல்லை சார், சட்டத்தில் இருக்குன்னா சட்டத்தில் அது இருந்தால் அது செல்லுபடி தான் சார் ஆகும். நான் அதை எல்லா சட்டத்தில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸும் என்னோடய அக்ரிமெண்ட்டில் கொண்டு வரணும்னு இல்லையா சார்? இல்லை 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 இதுதான் இதுதான் அதெல்லாம் விட்டுருங்க, இப்போ காலி பண்ணுறது வந்துட்டோம், புதிய வாடகை அந்த டபுள் வாடகைலாம் நீங்கள் கேட்கக்கூடாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு போங்க அப்படி சொல்லிட்டு போயிட்டார். அவர் எங்களை அனுப்புறதே இருந்துட்டார். ஒரு வாரம் அடுத்து மறுபடியும் போனார் ஆர்டிஓ. சார் என்ன சார் நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் அவங்க பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னு. உடனே அவர் வந்து எனக்கு என்னப்பா தெரியும், இதுக்கு மேலே நான் என்ன பண்ண, நான் ஜ நான் தீர்ப்பு மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும், அவங்க காலி பண்ணலன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு ஆர்டிஓக்கே சட்டம் தெரியல. ஸோ ஏன் இதில் வந்து ஆர்டிஓக்கு சட்டம் தெரியலன்னா, இது புதுசாக அவர்கிட்ட கொடுத்த ஒரு ஒரு பொறுப்பு. அதனால் அவருக்கு வந்து முழுசாக தெரிஞ்சிருக்குமானா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவரே வந்து அந்த விஷயத்தில் வந்து என்ன பண்ணணும்னு தெரியல. நான் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் போலீஸ்க்கு கமாண்ட் பண்ணலாம், அது உங்கள்கிட்ட ஆர்டர்ஸ் இருக்குது, போலீஸ்க்கு கொடுக்கலாமா? சரி இப்போ என்ன பண்ணணும் சார், நீங்கள் கொடுத்த லெட்ரு தீர்ப்பு எழுதிட்டேன்பா, மறுபடியும்லாம் போலீஸ்க்கு லெட்டர் கொடுக்கணும் சார், நீங்கள் எழுதின லெட்டர்லேயே நீங்கள் வந்து இன்னொன்று போலீஸ்க்கு ஒரு லெட்டர் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவருங்க வந்து லெட்டர் கொடுத்தாரு, இது போய் கொடுங்க அப்படின்னு. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்ட்டு, சார் இந்த மாதிரி டெனண்ட் வெக்கேட் பண்ணல, கண்டாமினேஷன் ஆஃப் கோர்ட்டு சார் இது, அதனால போட்டு இதெல்லாம் நாங்கள் காலி பண்ணி தர முடியாது, இதெல்லாம் வந்து ஆர்டிஓ தான் பண்ணணும், அங்கே இருந்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தால் நாங்கள் நிற்போம், நாங்களாம் வந்து காலி பண்ண மாட்டோம், அப்படியெல்லாம் எங்களுக்கு வந்து சட்டம் கிடையாதுப்பா அப்படின்னு. இல்லை இல்லை சார், இப்போ புதிய புதுசாக வந்திருக்க சட்டப்படி போலீஸை வந்து ஆர்டிஓ கூப்பிட்டா வரணும் சார், அந்த மாதிரி அதில் மென்ஷன் ஆகிருக்கு, முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தது, ஆர்ஐ அவங்க யாருன்னா வந்து காலி பண்ணும்போது போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு இருப்பாங்க, இப்போ அப்படி இல்லைப்பா, போலீஸை கூட சப்போர்ட்டு கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்ருக்காங்க. அதையும் சப்போர்ட்டுக்குன்னும் போது அது காலி பண்ணுற சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்காக நிற்கலாம். பட் அதை பற்றி சொன்னால் அவர் வந்து கேட்கவே இல்லை. லெட்டர்லாம் அப்போ கூட நீ எடுத்துகிட்டு வரக்கூடாது, எங்களுக்கு போஸ்ட்டில் வரணும், அதை நாங்கள் கவனிக்கவே மாட்டோம் அப்படி இப்படி சொல்லிட்டு காது கொடுத்தே கேட்கல அவர். சரின்ட்டு நான் வந்து நானும் வந்து சரி ஓகே சார் அப்படி சொல்லிட்டு இப்போ வரும்போது இந்த இப்போ என்னோடய ஆப்போனண்ட்டுக்கு அவருக்கு உள்ள ஆள் இருக்காங்களே, அவங்க வந்து ஓ உங்களை காலி பண்ணுறதுக்கு மேலே மூவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற தகவல் அவங்களுக்கு சொன்னோன்னே, ஸோ என்னோடய டெனண்ட் காதுலையும் இது போனோடனே அவர் வந்து மறுநாள் காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் அந்த பொருள்லாம் எடுத்து காலி பண்ணிவிட்டு, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிச்சு இவங்க மூவ் பண்ணிட்டாங்க, அவங்களா போலீஸை வச்சு சாமான் எடுத்து போட்டாங்கன்னா நமக்கு அசிங்கம், நம்மளே போயிடலாம்னு சொல்லிட்டு காலையில் விடிகாலையில் நாலு மணிக்கெல்லாம் கடை திறந்து மொத்தத்தையும் எடு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எடுக்கலை அப்படின்னா நான் வந்து மேற்கொண்டு போலீஸ் ப்ரெஷர் கொடுத்து ஆர்டிஓக்கு அந்த சட்டம் புரிய வச்சு இன்னும் கொஞ்சம் எவ்வளோ பிரச்சனை பாருங்க. இதோட நான் அதுக்கப்புறம் விடவே இல்லை. அதுக்கப்புறம் சிஎம் செல்லில் போயிட்டு இந்த ஆர்டிஓக்கு சட்டமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு புகார் கொடுத்து அதை என்கொயரி கூப்பிட்டு அதில் வந்து நான் என்கொயரியில் வந்து இந்த ஆர்டிஓ வந்து டபுள் வாடகை சட்டம் ஒன்று இருக்குது, அது பொருந்தாது அப்படின்னு சட்டமே கிடையாதுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே புகார் கொடுத்து அவர் மேலே விசாரணை கூப்பிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு மூணு பெட்டிஷன் கொடுத்து அவருக்கு நான் ஒரு வார்னிங் மெமோ வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ ஃபைனலாக என்னோடய டெனண்ட்டை நான் வந்து காலி பண்ணிட்டேன். இதுக்கு வந்து நான் எடுத்த என்னோடய முயற்சின்னு சொல்கிறதா இல்லை வந்து நான் வச்சுருந்த அந்த ஆக்ரோஷம், காலி பண்ணியே அவன் அப்படின்ற அந்த டிட்டர்மினேஷன் தான் எனக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரபஞ்சமே எனக்கு வந்து துணையாக நின்னுது. இப்போ நிறைய பேர் என்னை வந்து கால் பண்ணும்போது என்ன கேட்குறீங்கன்னா, சார் கோர்ட்டில் கேஸ் போட்டால் எத்தனை நாள் ஆகும்? கோர்ட்டில் கேஸ் போட்டால், நார்மலாக கேஸ் போட்டால் எப்போ ஆகும் எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. அது உங்களோட லாயரை பொறுத்து இருக்குது. நல்ல லாயர் உங்களுக்கு கிடைச்சாங்க அப்படின்னா கேஸ் உடனே முடிக்கலாம். இது பல வருஷங்கள் ஆகவே ஆகாது. ஸோ நல்ல லாயர் நினச்சா மாதங்களே முடிச்சிடலாம். ஸோ அதுதான் இதில் பெரிய டாஸ்க். ஸோ நல்ல வக்கீல் யார் சார், நல்ல வக்கீல் நீங்கள் எல்லாம் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதுதான் ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப சிரமமான விஷயம். ஸோ உங்களில் நிறைய பேர் வந்து நீங்கள் ஏதாச்சும் வியூவர்ஸ் யாருன்னா பார்த்துட்டு இருக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல் யாராச்சும் ரொம்ப நேர்மையான ஆள், இவர் வந்து என்னோடய வழக்கை வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, இவர் நேர்மையாக அந்த மாதிரி யாருன்னா இருந்தால் அவங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸும் போட்டுட்டு எந்த விஷயத்துக்காக இவர் வந்து உங்களுக்கு நேர்மையாக செஞ்சார் அது விளக்கத்தோடு போட்டிங்கன்னா பார்க்குற எல்லாருக்கும் ஒரு நல்ல வக்கீலை தேடிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு மறுபடியும் அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்தால் அதே கமெண்ட்டில் வந்து திரும்ப நீங்கள் வந்து சப்போர்ட் ஆட் பண்ணுங்கள், ஆமாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போடும்போது ஒரு நல்ல வக் வக்கீலை ப்ரொமோட் பண்ண மாதிரியும் இருக்கும். ஏன்னா இது அப்படி தான் தீர்வு. எல்லாம் கால் பண்ணுறவங்களாம் நல்ல வக்கீல் என்கிட்ட கேட்குறீங்க, நல்ல வக்கீல் சட்டத்தை கையில் எடுக்கணும், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கணும். என்னோடய கதை ரொம்ப கொஞ்சம் லாங் தான். இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ஒரு வக்கீல் இல்லை, நான் வந்து சட்டம் நானே புரிஞ்சுட்டேன். சட்டம் எப்படி இயங்குது, நீதிமன்றம்னா என்னது அப்படின்றத பற்றி நானாக புரிஞ்சுக்கிட்ட விஷயம் தான் உங்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக ஷேர் பண்ணுறேன். ஸோ சட்டம் பார்க்குறதுக்கு வெளியேருந்து பார்க்குறதுக்கு பெரிய விஷயமா தெரியும், நான் உள்ளே இறங்குனா ஒன்றுமே கிடையாது. நீங்களும் சின்ன சின்னதாக படிக்க ஆரம்பித்தா தெரிஞ்சுக்க ஆரம்பித்தா ரொம்ப ரொம்ப இது. இப்போ ஏஐ எல்லாம் நிறைய வந்திருக்கு. ஸோ சாட் ஜிபிடி கிட்டே போய்ட்டு நீங்கள் சட்ட ரீதியான எதாவது ஆலோசனை வேணும் அதுக்கிட்ட கேட்டிங்கன்னா அது சட்டத்தோடவே நமக்கு சொல்லும். ஸோ இனிமேல் உங்கள் வழக்கை நீங்கள் போய் நீதிமன்றத்தில் வழக்காடணும் அப்படின்னா நீங்கள் வந்து லாயரை வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அது சிவில் வழக்காக இருந்தாலும் சரி, நீங்களே உங்கள் வழக்கை நீதிமன்றத்தில் நின்று நீங்கள் ஜெயிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஏஐ சப்போர்ட் சாட் ஜிபிடி போன கருவிகளை பயன்படுத்தி நீங்கள் அதுக்கிட்ட கேட்கலாம், இன்றைக்கி என் வழக்கு இதை நான் எப்படி வந்து சட்ட ரீதியாக எந்த பாயிண்ட்டை பேசி நான் பேசுகிறது அப்படின்னு கேட்டால் அதுவே உங்களுக்கு சட்ட ரீதியான ஆலோசனையோட சட்ட நம்பர் செக்ஷன் படியே உங்களுக்கு கொடுத்துரும். இந்த சட்டப்படி இது தப்பு, அதையே நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் நீங்கள் பேசலாம். அந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப எளிமையாச்சு. மேலும் சட்ட ரீதியான எதனா ஆலோசனைகள் உங்களுக்கு இதுலேயே நான் சொல்லிட்டேன். பட் இதுக்கு மேலே உங்களுக்கு எதனா கைடன்ஸ் தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அது ஒரு பெய்டு சர்வீஸ் தான். அந்த பெய்டு சர்வீஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் நம்பர் வரும். அதை பார்த்து நானே கால் பண்ணுவேன். இது அவசியமாக தேவைப்படுறவங்க மட்டும் பண்ணாலே போதும். மற்றதெல்லாம் என்னோடய வீடியோலேயே நான் கவர் பண்ணிட்டேன். அதை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இதை பார்க்குற எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.